சுக்கிரனுக்கு உரித்தான இனிமையான இந்த வெள்ளிக்கிழமை நன்னாளில், அதுவும் இன்னைக்கு வந்து ஒரு சுப முகூர்த்த தினம்தான் வெள்ளிக்கிழமை நன்னாளில், தென் அரங்கனை பற்றி சொல்லணும்னு காலையிலிருந்தே எண்ணம். அரங்கனுக்குரிய பாசுரங்கள் வந்து மிக மிக அழகு, எல்லா ஆழ்வார்களும் பாடியிருக்காங்க. அதில் வந்து அமலனாதிபிரான் அப்படின்னு வந்து திருப்பாணாழ்வார் பதினோரு பாசுரங்கள் பாடியிருக்கிறார். அனைத்து பக்தியின் சாரத்தை வந்து மொத்தமாக நமக்கு பிழிஞ்சு எடுத்து இனிமையாக கொடுத்துருக்காங்க திருப்பாணாழ்வார். கார்த்திகை மாதம் ரோஹிணி நட்சத்திரத்தில் அவதரித்தவர் நம்முடைய திருப்பாணாழ்வார். ஆலமா மரத்தின் மேல் ஒரு பாலகனாய் ஞாலம் ஏழுமுண்டான் அரங்கத் தரவினணையான் கோலமா மணியாரமும் முத்துத்தாமமும் முடிவிலாறு தோரெழில் நீல மேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினையே என்று ஒரு பாசுரத்தில் சொல்கிறார். இதில் வந்து எம்பெருமான் வந்து ஆலமா மரத்தின் மேல் வந்து, அதாவது அந்த ஆலையிலை கிருஷ்ணன் அந்த பாவத்தை வந்து ஆழ்வார் அனுபவிக்கிறார். அரங்கத்தரவினையான் கோலமா மணியாரமும் முத்து தாமமும், அவனுடைய ஹாரங்கள், அவனுடைய முத்து. அரங்கம்னாலே நமக்கு முத்தும் ஞாபகம் வரும். முத்தங்கி சேவை வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் திருவரங்கத்தில். ஸோ அந்த பாசுரம் வந்து இன்னைக்கு நம்ம ரெக்கலெக்ட் பண்ணலாம். அதே ஆழ்வார் வந்து எம்பெருமானின் அழகின் கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானே அண்டர்கோன் அணி அரங்கனின் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே என்று பாடுகிறார். அதாவது கொண்டல் வண்ணனை கோவலனாய், கொண்டல் ஆகிய மேகவண்ணன், கார்முகில் வண்ணன், கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்ட வாயன் என் உள்ளம் கவர்ந்தானே. நம்ம கண்ணன் பெருமான் என்ன பண்ணுவார்? வெண்ணெய் சாப்பிடுவார். அவர் வெண்ணெய் சாப்பிட சாப்பிட நம்முடைய பாவங்கள் பிழைகள் தொலைந்து போகும் என்பார்கள். அந்த வெண்ணெய் அப்படியே எடுத்து அவன் உண்டானா உன்னுடைய கஷ்டம் கழிஞ்சுது. அவன் வெண்ணெய் உண்டானே என்று நினைக்கும் பொழுது நீ ஒரு பிறவி அது அதற்கு பிறகு எடுக்க வேண்டாம். அவன் வந்து அவன் தோன்றினான், எங்கே தோன்றினான்? அந்த ஒரு ஜெயில், அந்த கஷ்டமான இடத்தில் அவன் தோன்றினானே என்று நினைக்கும் பொழுது அந்த பிறவி சங்கிலி நம்மை விட்டு விலகுகிறது. கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்ட வாயன் என் உள்ளம் கவர்ந்தானே அண்டர்கோன் அணி அரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே என்கிறார் திருப்பாணாழ்வார்.
அப்புறம் அரங்கனை பற்றியே மட்டும் பாடி பிற எம்பெருமான்களை பாடாத நம்முடைய ஆழ்வார் யாரு? திருமாலை பாடிய தொண்டரடி பொடியாழ்வார். இவர் வாழ்ந்து அதே மார்கழி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் அவதரித்தவர். இவருடைய மிக ஃபேமஸான அந்த பாசுரம் வந்து பல சிறுவர்களுக்கு செய்யுளில் இருக்கும். அந்த பாசுரத்தையும் நம்ம இன்னைக்கு நினைப்போம். பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயிரத்தம் குழந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. பச்சைமா மலை போல் மேனி, ராமன் எம்பெருமான் ஆகிய அவனுடைய ரங்கனே வந்து ராமன் என்று என்றும் எடுத்துக்கொள்ளலாம். ராமன் வணங்கிய தெய்வம் வந்து ரங்கநாதர், அவருடைய அந்த அந்த ஆரிஜின் அப்படின்னு. ஸோ பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண், பவளம் போன்ற அந்த வாய். எம்பெருமானின் வாயழகை பல்வேறு ஆழ்வார்கள் பாடியுள்ளார்கள். இங்கே தொண்டரடிப்பொடி ஆழ்வார் வந்து பவளவாய் என்று கூறுகிறார். பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரர் ஏரே, அமரர்களுக்கெல்லாம் தலைவனே, தேவர்களுக்கு எல்லாருக்குமே தலைவனே, ஆயர்த்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. எனக்கு எப்பேற்பட்ட ஸ்வர்க லோகமும் இந்திரலோகமும் இன்னும் அத்தனை விதமான பல லோகங்கள் கொடுத்தாலும் அதெல்லாம் கூட எனக்கு வேணாம். என் பூலோக வைகுண்டமாகிய ஸ்ரீ ரங்கமே போதும், அங்க பள்ளி கொண்டிருக்கும் என்னுடைய ரங்கநாதரே போதும் என்று சொல்கிறார் நம் ஆழ்வார். ஸோ ஃப்ரைடேஸ்னாலே வந்து மனசு வந்து அந்த காவிரிக்கரை பள்ளி கொண்டிருக்கும் எம்பெருமான், அவனுடைய திவ்ய யோக நிதிரை, அவனுடைய கண்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம மனசு நினைக்கும். அப்படி அந்த அந்த காவிரிக்கரையை நினைக்கும், அந்த ரங்கநாதரை நினைக்கும் என்பது வந்து என்றைக்குமே மாறாது. ஆகவே இந்த மூணு பாசுரம் வந்து சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்போ சொன்னேன். நன்றி, வணக்கம்.